ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு வர கஸ்டமர் மட்டும்தான் இப்படி டிஃப்ரெண்ட்டாக யோசிப்பாங்களான்னு தெரியாது. பட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யோசித்து அவங்களுக்கு லெஹங்கா கொடுத்த ப்ளவுஸை எனக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதில் என்ன புதுசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? வெரி வெரி ஈஸியான ஒரு மெத்தட் தாங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேக்கில் இருந்தது, கை கிட்ட வச்சு ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அது வந்து பேக் நெக்குக்கு வந்து வச்சுருந்த மாடலு. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஃபுல்லாகவே பேக் நெக்குக்கு வச்சுருக்காங்களா, ஸ்லீவுக்கு கொஞ்சமாக சின்னதாக ஒரு எம்ப்ராய்டிங் போட்டது தான் வச்சுருந்தாங்க. இதை வந்துட்டு எனக்கு வந்து நீங்கள் வந்து பேக்கில் எனக்கு கையில் பேக்கில் வர பீஸை வந்து கையில் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் வந்து சரி பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். சரி எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு டைம் முயற்சி பண்ணுறோம், எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணேன். பட் ரொம்பவே அழகாக இருந்தது ப்ளவுஸு. ஸ்டிச் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான் கொடுத்துருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வர அந்த டிசைன் வந்து ஸ்ட்ரைட்டில் தான் வருது. அதனால் இவங்களுக்கு வந்து ரவுண்ட் நெக்கை விட டைமண்ட் நெக் இல்லைனா பா நெக் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கஸ்டமர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களும் வந்து உங்களுக்கு எப்படி வந்து அழகாக வருதோ அதை மட்டும் வச்சு கொடுங்க, ஆனால் முதுகில் மட்டும் எனக்கு இந்த டிசைன் வேணாம், எனக்கு கையில் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் எப்படி எப்படியோ போட்டு பார்த்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெடிமேடாக வர ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா பேக் பீஸ் தனியாக, ஃப்ரண்ட்டுக்கு தனியான்னு சொல்லிட்டு ஸ்லீவுக்கு தனியான்னு சொல்லிட்டு துணி தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இதை பாருங்கள், ரெண்டு பார்ட்டாக எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தப்போ தான் நான் என்ன பண்ணேன்னா, ரெண்டாவது பார்ட் ஒன்று இருக்கும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி இன்னொரு பீஸில் வச்சுட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து துணியை வந்து எந்தெந்த பகுதிக்கு வந்து எப்படி வந்து பீஸ் வேணுமோ அது எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஜாயின் பண்ண வேண்டிய பீசஸை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். தனியாக ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவைப்படும் போது ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக எந்த ஒரு பீஸையுமே எடுத்து வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏன்டா ஸ்லீவ் கிட்டலாம் எனக்கு ஜாயிண்டிங் வந்து வந்திருந்தது, அதனால் வந்து வேணும் அப்படின்றதுக்காக நான் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு பக்கம் கட் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கத்துக்கு ரொம்ப ஈஸியாக எந்த பக்கம் வந்து அழகாக வந்து நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நான் கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு ப்ளவுஸ் கட்டிங் அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி கஸ்டமர் வந்திருக்காங்களா அப்படின்றது, நீங்களும் எந்த மாதிரி இதெல்லாம் வந்து தைச்சி கொடுத்துருக்கீங்களா இல்லையா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு சில விஷயங்கள் வந்து கற்றுக்கும் போது தான் தெரியும் நம்ம வந்து எப்படிலாம் வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இது மாதிரி ஸ்லீவில் இருக்கிறத எடுத்து தான் நம்ம வந்து சாரி பேக் பீஸில் இருக்கிறது தான் எடுத்து வந்து இப்போ நம்ம ஸ்லீவில் வச்சுருக்கோம். ஸோ எப்படி வந்திருக்கு அப்படின்றத நான் அந்த வீடியோ எண்டிங்கில் சொல்கிறேன். இது வந்து லைனிங் ப்ளவுஸு ஃபஸ்ட்டு வந்து மெயின் பீஸில் வச்சுட்டு லைனிங் வச்சு அட்டாச் பண்ணி திருப்பி எஜ்ஜி தையல் போட்டுக்கலாம். எப்பயுமே நம்ம லைனிங் பீஸ் தைக்கிற மாதிரி தான், லைனிங் ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி தான். பட் இவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட் நெக்கு தான். பேக்லேயும் இதே நெக் டிசைன் தான், ஃப்ரண்ட்லேயும் இதே நெக் டிசைன் தான். ஸோ இவங்களுக்கு வந்து அந்த மாடல் வந்து வச்சு தைக்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரியே நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டில் தான் நம்ம வந்து தைக்கிறோம். இது வந்து உங்களுக்கு வந்து லைனிங் பீஸ் வந்து இன்னும் ப்ராப்பராக வந்து உங்களுக்கு வந்து கட்டிங்லேருந்து ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் டீட்டெயிலாக வந்து எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்றத சொல்லியிருக்கேன். நிறைய வீடியோஸ் வந்து ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ நான் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த நான் என்னோடய கஸ்டமர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் அப்படியே வந்து டாட் பிடிக்கிறீங்களே இது கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு தடையும் ப்ளவுஸ் தைக்கும் போதும் செக் பண்ணி தான் தைக்கணும், நான் அதை ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் வந்து நம்மளுக்கு வந்து தைக்க தைக்க டெய்லியுமே நம்ம தைக்கிறோம் இல்லையா, அப்போ பழகும்போது நம்மளுக்கு எவ்வளோ அளவு பிடிக்கணும் அப்படின்றது வந்து நம்மளுக்கு கைவாட்டம் கரெக்டாக வந்துடும். அதனால் வந்து நீங்கள் பயப்பட தேவையில்ல, நீங்கள் மார்க் பண்ணிகிட்டே நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கேட்டதுனால நான் ப்ளவுஸை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி பண்ணணுன்றதுக்காக நான் கட்டிங் பண்ணும்போதே நான் அங்கங்கே வந்து ஊசியால் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதனால் வந்து நான் டாட் வந்து அப்படியே பிடிச்சிட்டேன், சரிங்களா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிசிர் தெரியாமல் இருக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து மெயின் பீஸும் ரெண்டு பீஸுமே வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்தது உள்பக்கமாக இது மாதிரி இன்வெர்ட் பண்ணிவிட்டு திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா பின் சைடும் வந்து உங்களுக்கு வந்து பிசிர் வராமல் இருக்கும். இதோட டீட்டெயில் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எப்படி வந்து ஸ்லீவில் இது சாரி ஷோல்டரில் வந்துட்டு நீங்கள் வந்து பிசிர் வராமல் ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றதுக்காக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டி பீஸ் நான் எப்பயுமே வந்து டாட்லாம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டா தான் வந்து பட்டி பீஸ் வந்து அட்டாச் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து பட்டி பீஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி வந்து தைச்சதுக்கப்புறமா இந்த ஷேப்பையே அப்படியே எடுத்து வச்சு லைனிங் பீஸில் மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து மெயின் பீஸில் வச்சு அப்படியே அட்டாச் பண்ணி தைப்பேன். இந்த மெத்தடும் ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் யாரெல்லாம் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் இதை மாதிரியும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்றது. ஸோ இது வந்து பீஸ் வந்து நம்மளுக்கு பத்தாமல் இருந்தது இல்லையா, எந்த இடத்துல நம்மளுக்கு தேவைப்படும்ன்றதுக்காக சின்ன சின்ன பீஸும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சுருந்தோம். அதில் தான் நான் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ இந்த பீஸில் வந்து கரெக்டாக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து வச்சுட்டு மேலே வச்சு லைனிங் பீஸ் வந்து மேலே வச்சுட்டு மெயின் பீஸை கீழே வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த பட்டி பீஸ்க்கு வந்து லைனிங் அட்டாச் பண்ணி எடுத்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போதுமான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பீஸுமே நான் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணதுக்கப்புறமா இதுக்கு உள்பக்கமாக வைக்க வேண்டிய இந்த பீஸும் நான் வந்து ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள், இது வந்து காடா துணி, இதையும் நான் வந்து ரெடி பண்ணி கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறமா காடா பீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து மேலேயும் உள்ளே மேலே வந்துட்டு மெயின் பீஸோட லைனிங் வச்சு அட்டாச் பண்ணல அந்த பீஸையும் வச்சு அட்டாச் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இதை மாதிரி அட்டாச் பண்ணதுக்கப்புறமா இது மேலே ஒரு தையல் போட்டுக்குங்க. இது வரைக்கும் லைனிங் ப்ளவுஸ் தைக்காதவங்க இருந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும். ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியணும் அப்படின்றதுக்காக இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள் என்னோடய சேனல்லையே. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த டிப்ஸு, அதாவது இந்த வீடியோவில் டிப்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நான் ஆட் பண்ணியிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேக் சைடில் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும். ஸோ இந்த மெத்தடும் ஈஸியாக இருக்கும். அளவு ப்ளவுஸை விட நீங்கள் இந்த மாதிரி தைச்சதுக்கப்புறமா ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து அளவு வந்து சரியாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மார்க் பண்ணி நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்து ஆப்போசிட் சைடு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். எப்படி வந்து ஃபஸ்ட்டு பீஸ் தைச்சுமோ, ஃபஸ்ட்டு பக்கம் தைச்சுமோ அதே மாதிரி ரெண்டாவது பக்கமும் லெஃப்ட் அண்ட் ரைட்டு. ஸோ இதே தான் ஒரு பக்கம் தைச்சதுக்கப்புறமா இதை விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து ஹூக் அண்ட் காஜா பட்டிக்கிட்ட அப் அண்ட் டவுன் வராமல் இது மாதிரி செக் பண்ணிக்கிங்க. ஒரு பக்கம் முடிச்சதுக்கப்புறமா அடுத்த பக்கமும் அதே அளவுக்கு வச்சு நீங்கள் இது மாதிரி மேலே வச்சுட்டு மார்க் பண்ணி தைக்கலாம். ஒரு சிலவங்க வந்து பட்டியை வந்து உள் பக்கமாக இன்வெர்ட் பண்ணுவாங்க. அது வந்துட்டு அதை விட இது நான் ரொம்ப சிம்பிள்னு நினைப்பேன். என்கிட்ட அது ஒரு டைம் வந்து ஒரு டைம் பெருசாகவும் ஒரு பக்கம் சின்னதாகவும் நீங்கள் இன்வெர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரிச்சுட்டு மறுபடியும் தைக்கிற மாதிரி இருக்கும். இது எப்படின்னா ஒரு பக்கம் நம்ம கரெக்டாக தைச்சிட்டாலும் அடுத்த பக்கம் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொக்கிக்காக வைக்கிற அந்த பட்டி பீஸ் வைக்கிறேன். கொக்கிக்கு வைக்கும்போது மட்டும் இந்த மாதிரி ரெண்டாக மடித்து வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாவது தடவை திருப்பி அடிக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த கொக்கி வந்து நம்ம தைக்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அதில் அந்த துணியில் தைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காகவும் பிடிக்கும். அதனால தான் வந்து இது மாதிரி ரெண்டாக போடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காஜா பீஸ்க்கு நம்மளை வந்து இந்த துணி இருக்கு இல்லையா, மெயின் பீஸ் துணியை கீழே வச்சுட்டு மேலே லைனிங் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹூக்கு போடும்போது தனியாக டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு வந்து வேறு கலர் தெரியாது. அதனால் ப்ளவுஸோட மெயின் ப்ளவுஸோட துணியை லைனிங் இல்லை மெயின் ப்ளவுஸோட கலரையே வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து இது மாதிரி வந்து மடித்து ரெண்டு தையல் வந்து போடுங்க. ரெண்டு தையல் வந்து எதுக்காக அப்படின்னா நம்ம காஜா கட்டும்போது நம்மளுக்கு வந்து எப்பயுமே டைட்டாக தான் போடுவோம் இல்லையா, அப்போ வந்து நம்மளுக்கு வந்து பிடிச்சி இழுக்கும்போது நம்மளுக்கு வந்து போடும்போதோ இல்லை இழுக்கும்போதோ அது வந்து பிச்சுக்கிட்டு வராமல் இருக்கும். அதேமாதிரி காஜா கட்டுறதுக்கும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் காஜா, ஒரு சிலவங்க வந்து we type வந்து காஜா வந்து எடுப்பாங்க. அதுவும் ஈஸியான மெத்தடு தான். பட் நிறைய பேர் விரும்புறது இதுதான். இப்போ இது ஒரு தடவை செக் பண்ணிக்கிங்க, அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இது ஃபுல்லாக இந்த பார்ட் எல்லாமே முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம வந்து ஸ்லீவுக்கு போகலாம். ஸ்லீவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த டிசைனை வந்து நான் வந்து Neck shoulder and back neck ரெண்டுத்துக்குமே நம்மளுக்கு வந்து எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த டிசைன் வர்ற அளவுக்கு மட்டும் நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிக்கிட்டு ஒரு தடவை வந்து நம்மளோட கழுத்தோட சுற்றளவை நான் செக் பண்ணேன். அப்போ தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த டிசைன் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வருமா இல்லை ஃபுல்லாகவே வந்து வருதா இல்லையா அப்படின்றதுக்காக நான் வந்து செக் பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் நெக்குக்கு மட்டும்தான் வந்து கரெக்டாக வந்து அந்த டிசைன் வந்து வந்திருந்தது. ஃப்ரண்ட் நெக்குக்கு வரல. அதனால் நான் வந்து நம்ம வந்து ஸ்லீவ் கட் பண்ணும்போது கார்னரில் கொஞ்சமாக, அதாவது ஷோல்டர் இடம் இது, இந்த இடம் கொஞ்சமாக மீந்தது இல்லையா, அதை நான் எடுத்து வச்சுருந்தேன். இதை வந்து அப்படியே நம்ம வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் நெக்குக்கு நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த டிசைன் பூ வர மாதிரி, அதில் எப்படி நம்ம வந்து பூ வர மாதிரி இருந்ததோ அந்த டிசைன் ஸ்லீவ் கொடுத்த டிசைனில் அதே மாதிரி நானும் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இது ரெண்டாக ஜாயின் பண்ணி அந்த பீஸோடையே இன்னொரு நீட்டாக நம்ம கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த பீஸோடையே வச்சு நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ இது கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்குவோம். கரெக்டாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா ஜாயின் பண்ணலாம். இது ஃபுல்லாகவே ஒன்றா ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா ப்ளவுஸில் வச்சுட்டு நம்ம எப்பயும் போல் லேஸ் அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரியே நீங்கள் இதை வச்சு அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா உண்மையாலுமே எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரியவே இருந்தது. அதுலேயும் எம்ப்ராய்டிங் போட்டிருந்தது தான். பட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா எம்ப்ராய்டிங் போடுவாங்கல்ல, அந்த ஒரு லுக் வந்து அழகாக கிடச்சிருந்தது. இது இந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ளவுஸ் தைச்சிருக்கீங்களா அப்படின்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நிறைய கஸ்டமரை நம்ம சந்திப்போம். ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு விதம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தான் இவங்க வந்து நல்லா ஒரு ப்ரில்லியண்ட்டாக யோசித்து எனக்கு வந்து இந்த ஐடியாவை சொன்னாங்க. ஸ்லீவுக்கு ஃபுல்லாக எனக்கு வந்து அதை வச்சுருங்க, ஸ்லீவுக்கு வர அந்த சின்ன பீஸை பார்டரை எடுத்து பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் நான் ஃபஸ்ட்டு வேணாம் அப்படின்னு தான் சொல்லி நினச்சேன். அப்புறம் வந்து நம்ம தச்சு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தப்போ தான் தைக்கும்போது ஒரு வித யோசனையோடையே தைச்சிட்டு இருந்தேன், நல்லா இருக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் தைச்சதுக்கப்புறம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருந்தது. ப்ளவுஸும் வந்து நல்ல பர்ஃபெக்டாக ஒரு ஷேப் வந்து நல்ல அந்த டிசைன் வந்து கரெக்டாக லுக்கு நல்லா லுக் வைஸில் வந்து ரொம்ப ரிச் லுக்கு, சாதாரண ஒரு டிசைன் தான், ஆனால் நல்ல ஒரு ரிச் லுக்கு கிடச்சிருந்தது இந்த டிசைனில். ஸோ நானும் அதே மாதிரி டைமண்ட் நெக்குக்கும் நான் வந்து வச்சு அப்படியே அட்டாச் பண்ணிட்டேன். இந்த டிசைன் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை நம்ம வந்து நோட் பண்ணுவோம். அதில் இந்த விஷயத்தையும் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இனிமேட்டு வந்து நம்மளுக்கு வந்து லெஹங்காவுக்கு வந்து அந்த டிசைன் வந்து பேக்லேயோ இல்லை ஃப்ரண்ட்லேயோ வந்தால் இந்த மாதிரி ஸ்லீவில் வச்சு அழகாக தைக்கும்போது அவங்களுக்கும் கஸ்டமருக்கும் கொஞ்சம் அழகாகவும் இருக்கும். நம்மளும் தைக்கும்போது தைச்சி போட்டதுக்கப்புறமாவும் அந்த லுக்கு நல்லா இருந்தது. சரிங்களா? அடுத்தது இது வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து லேஸுக்கு அடிக்கிற மாதிரி ஒரு பக்கம் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இது மாதிரி ப்ளவுஸ் ஃபுல்லாக வந்து தைச்சிங்க. ஃபுல்லாக நான் ஃப்ரண்ட் அண்டு பேக்குக்கு நான் வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வீடியோவை லைக் பண்ணிட்டும் பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் ஒரு ஒரு வீடியோ போடும்போதும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் பார்க்குறாங்க, நம்மளையும் நம்ம சேனலையும் பார்க்குறாங்க, நம்மளோட வீடியோவையும் லைக் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு தெரியும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து லைக் பண்ணிவிட்டு அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you. இந்த வீடியோ மாதிரி நிறைய பேருக்கு தேவைப்பட்டது அப்படின்னா இதை வந்து ஷேர் பண்ணியும் விடலாம். அது வந்து நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால அவங்களும் புது விஷயங்களை கற்றுக்குவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து அந்த ஸ்லீவுக்கு கட் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை வந்துட்டு மெயின் பீஸோட லைனிங் பீஸ் வச்சு அட்டாச் பண்ணி நான் இந்த மாதிரி திருப்பிட்டேன். ரெண்டு சைடும் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தைச்சி நம்ம திருப்பிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாயிண்ட் ஒரு பக்கம் தான் வருது இல்லையா, இந்த ஜாயிண்ட் பீஸ் வந்து ஒரு கைக்கு வந்து பேக் சைடில் வர மாதிரியும் ஒரு கையில் வந்து ஃப்ரண்ட் சைடில் வர மாதிரியும் பண்ணோம் அப்படின்னா, அதாவது வந்து லெஃப்ட் சைடில் வந்து ஃப்ரண்ட் சைடில் ஜாயிண்ட் வர மாதிரியாகவும் ரைட் சைடில் வந்து பேக் சைடில் வந்து ஜாயிண்ட் வர மாதிரியாகவும் நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா லுக் வைஸ் நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து நம்மளுக்கு ரைட் சைடில் தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த டிசைன் வந்து தெரியும். லெஃப்ட் சைடில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த டிசைன் வந்து கைக்குள்ளே உள்ளே போயிடும், மறைஞ்சிரும். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எப்பயுமே வந்து நீங்கள் லைனிங் பீஸ் தைக்கும் போதோ இல்லை இது மாதிரி டிசைன் தைக்கும் போதோ நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து கைக்குழி ஆழம் எடுக்காமல் இது மாதிரி தைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கைக்குழி ஆழம் எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்லீவை வந்து மாற்றி போட்டுக்கலாம். ஸ்லீவ் வந்து மாற்றி போடுறது மீன்ஸ் எப்படின்னா அந்த டிசைன் எங்கே வரணும் அப்படின்றத நம்மளுக்கு ரைட் சைடில் தான் நம்மளுக்கு அழகாக தெரியணும். அப்போ லெஃப்ட் சைடில் எவ்வளோ ஜாயிண்ட் வந்திருந்தாலும் அதை லெஃப்ட் சைடில் வச்சு நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஜாயின் பண்ணது தெரியாது, ஃபினிஷிங்கும் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி தைக்கும் போதும் ப்ளவுஸ் தைக்கும் போதும் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நிறைய நோட் பண்ணி நம்ம தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் தைக்கும் போது ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நோட் பண்ணும்போது நான் இந்த விஷயத்தையெல்லாம் நோட் பண்ணுவேன். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் நோட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஸ்லீவுக்கு வச்சுட்டேன். சொன்னால் நம்பவே மாட்டீங்க. அந்த கிளாத் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போகிற ஒரு கைக்கு மட்டும் டிசைன் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி டிசைன் வந்து கொடுக்குற மாதிரியே வந்து இருந்தது டிசைன். அந்த ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணதுக்கப்புறமா நிஜமாலுமே அது பேக் சைடுக்கு வைக்கிற பீஸ் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்பவே மாட்டாங்க.
நீங்களும் நம்ப மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டிசைனோ இல்லை இந்த ஐடியாவோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து ட்ரெஸ் அளவு பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவுக்கு வந்து அளவு பண்ணுறேன். அடுத்தது வந்து ஆம்கோல். இந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்து தைப்பீங்களா அப்படின்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஆனால் இந்த மாதிரி அளவு எடுத்து தைக்கும்போது ஈஸியாகவும் இருக்கும், கொஞ்சம் கடகடன்னு தைக்கிற மாதிரியாகவும் இருக்கும். ஸோ இவ்வளோ தான் வந்து மொத்தமே 3 டாட் தாங்க. இந்த 3 டாட்டுமே வந்து நீங்கள் வந்து ஜாயிண்ட் ஆகிடுச்சி, ஒரே நேர்கோட்டில் ஜாயிண்ட் ஆகிடுச்சி அப்படின்னா நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக தைச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த இடத்த அப் அண்ட் டவுன் வர மாதிரி இருந்தது அப்படின்னா நான் கட் பண்ணிவிட்டு எந்த இடத்து ஸ்லீவில் வந்து அப் அண்ட் டவுன் வருது அப்படின்னா ஆம்கோல் கிட்ட லைட்டாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஜாயின் பண்ணுவேன். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக அப் அண்ட் டவுன் வராமல் வந்துடும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பார்த்துருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நன்றி. இந்த மாதிரி ஃபினிஷிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கட்டிங் வேணும்னாலும் இல்லை டிசைன்ஸ் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ போடுறது அப்படின்றது நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து மேக் பண்ணி போடுவேன். ஏதாவது புதுசாக நான் வந்து ஐடியா ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னாலும் அதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். Thank you, நன்றி, வணக்கம்.